Good morning students. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியது மேட்டூர் அணையில் இருக்கக்கூடிய முனியப்பன் கோவிலும் அந்த தெரு தான் பார்த்துட்ருக்கீங்க. பாருங்கள், மீன் வந்து மசாலாலாம் தடவி ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. முனியப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். இது சக்தி வாய்ந்த ஒரு முனியப்பன். இது பக்கத்துலேயே மேட்டூர் பார்க் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான ஒரு டேம்னு சொல்லி சொல்லலாம். உங்களுக்கே தெரியும், மேட்டூர் அணையை பற்றி தெரியும். நூற்றி இருபத்தி நாலு அடி கட்டியிருக்காங்க. அதில் நம்ம நீர் தேக்கி வச்சுருக்கிறது நூற்றி இருபது அடி தான். இப்போ தண்ணி ரொம்ப குறைஞ்சிருச்சு கோடைக்காலம் அப்படிங்கிறதுனால. கண்டிப்பாக ஒரு ஒருத்தருமே இந்த டேமுக்கு போயிட்டு இந்த முனியப்பனை தரிசனம் பண்ணாமல் யாருமே வரமாட்டாங்க. பக்கத்துலேயே பார்த்திங்களா பார்க் இருக்குது. ஏட்டுக்கல்வியுடன் வாழ்க்கை கல்வி அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் தான் நான் இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்களும் போயிட்டு வாங்க. அடுத்தது பார்த்திங்களா, இது வந்து தேங்காய் பூ. முத்தின தேங்காவை மண்ணுக்குள்ளே போட்டு தண்ணி ஊற்றி வளர்த்துனா அந்த மேலே குருத்து மாதிரி வரும். பாருங்கள், இது உடச்ச தேங்காய் பூ. இது இது அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், வச்சுருக்காங்க. இது வந்து ஹாஸ்டல் அப்படிங்கிற இடத்துல விற்றுட்ருக்காங்க. தங்கமாரப்பட்டினம் பிரிவு ரோட்டுக்கு முன்னாடி ஸ்டாப்பில். இங்கே தான் நாங்கள் வந்து குடியிருந்தோம். இருபத்தெட்டு வருஷம் இந்த கெம்ப்ளஸ் குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் குடியிருந்தோம். இது பாருங்கள், கரும்பு ஜூஸு, கரும்பு அப்படின்னு சொல்லக்கூடியது விளைபொருள். இது வந்து காரு ஸ்ப்ரே பண்ணுற கன்னு ஆர்டர் பண்ணி எங்கள் வீட்டில் வாங்கியிருக்காரு. நானூறுரூபா ஆச்சு. டெலிவரி பண்ணதுக்கப்புறம் தான் வாங்கிட்டாங்க. கரும்பு சக்கையிலேருந்து பேப்பர் தயாரிக்கிறாங்க. கரும்பு ஜூஸு உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். மேட்டூர் அணையை பற்றி இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்கிறேன். கண்டிப்பாக இந்த கோடை காலத்தில் பயனுள்ள ஒரு பொழுதுபோக்காக செய்யுங்க. சாதாரணமாக சொல்லுவாங்க, செல்லை நோண்டிட்டு இருக்கிற நேரம் மண்ணை நோண்டி ஒரு செடியை வைங்க, பிற்காலத்தில் அது பயன்படும், நமக்கு பழமாகவும் மற்ற பயனுள்ள ஒரு பொருளாகவும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து செடிகளை வளர்த்துங்க. வெப்பத்தை கொஞ்சம் கட்டுப்படுத்தலாம். பார்த்து பத்திரமா இருங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள்.
ஸ்டூடெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது வாழைப்பூ தெரியும்னு நினைக்கிறேன். வாழைப்பூவில் இந்த உள்ள இதெல்லாம் எடுத்து நம்ம சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வாழைப்பூ பொரியலாவோ உசிலியாவோ எது வேணாலும் செய்யலாம். வாழைப்பூ வடை கூட செய்யலாம். பாருங்கள், இதெல்லாம் வந்து வேண்டாத கழிவுகள். வாழைப்பூ சுத்தம் பண்ணிவிட்டு இதில் வேண்டாதுன்னு தூக்கி போடுறோம் இல்லையா, இந்த மாதிரி தண்டு இதெல்லாம் இதெல்லாம் வந்து கால்நடைகளுக்கு உணவாக கொடுப்பாங்க கிராமத்துலலாம். அந்த வாழைப்பூ நிறையா இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், உடச்சி அப்படியே பூவாகவே கொடுத்துருவாங்க. இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன், அந்த ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருக்கேன் இல்லையா, அரிசி களைஞ்ச தண்ணியை கூட கழுநீர்னு சொல்லிட்டு கழனி தண்ணின்னு எடுத்துகிட்டு போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா, அவங்க அந்த பானை வச்சுருக்கிற பக்கத்துலேயே இதெல்லாம் போட்டு ஒரு கவரில் போட்டு வச்சுருவோம். இது மாடுகளுக்கு கொண்டு போய் போட்டுருவாங்க. இப்படி ஒரு ஒரு பொருளுமே வந்து உபயோகமாக தான் இருக்கும். நம்ம எல்லாம் தூக்கி தூக்கி போட்டு குப்பையில் தூக்கி போட்டுறோம். அது அடுத்த உயிரினங்களுக்கு அது உணவாக அமையுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக இதை நம்ம இதெல்லாம் கடைப்பிடிக்கணும்.
பாருங்கள், இது எல்லாமே மாடு எருமை சாப்பிட்ரும். ஓகே, அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம்.